சிலரை வெறுமனே உறவாக மாத்திரம் பார்த்திருந்தால் மறந்திருக்கலாம். ஆனால் உயிராக பார்த்துவிட்டோம், என்ன செய்வது? நாம் இன்பத்தில் இருக்கும்போது நேசம் காட்டுபவர்களை விட நாம் துன்பத்தில் இருக்கும்போது நேசம் காட்டுபவர்களே மனதிற்கு நெருக்கமானவர்கள். கோபத்திற்காக சண்டை போட்ட நாட்களை விட பாசத்திற்காக சண்டை போட்ட நாட்களே அதிகம். என்னை மீறியும் நேசித்தேன், எல்லை மீறியும் நேசித்தேன். அதனால்தான் என் விழிகள் தன்னை மீறி கலங்குகிறது. நினைவுகளை மறக்க முயன்று தோற்று போய் விழித்து கொண்டிருப்பது விழிகள் மட்டுமல்ல, மனமும் தான். விளக்கம் கொடுத்து இழுத்து பிடித்து வைத்துதான் சில உறவுகளின் அன்பினை பேண வேண்டுமெனில் அத்தகைய உறவுகளே வேண்டாம். தனிமையில் வாழ்வது சிறப்பு.